வடிவேல் பாலாஜி வந்து அதை மிஸ் பண்ணது வந்துட்டு பல பேருக்கு வந்துட்டு நான் கிடையாது, எங்கள் ஆர்டிஸ்ட்டுங்களும் சரி, சேனல்லையும் சரி, நிறைய மக்கள், நிறைய வெளிநாடுகள்லேருந்து அவ்வளோ பேர் வந்து வடிவேல் அந்த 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 இழப்பை வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியல.
ஏத்துக்க முடியல.
அவ்வளோ கஷ்டமான விஷயம். இது நாங்கள் சிரிச்சா போச்சு டீமே அந்த டெத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களால் அதை நம்பவே முடியல. ஏன்னா அவ்வளோ பவராக இருப்பாப்புல வடிவேல் பாலாஜி. ஃபிசிக்கலாக வந்து எப்பவுமே உடம்பு தான் நாங்கள் என்னை வந்து கலாய்ச்சிட்டு இருப்பான், வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டு பார்த்தியா பார்த்தியா இல்லையா எப்பா அப்படின்னாப்புல, டிஷர்ட் கூட அப்படி இருக்கணும் அப்படின்னாப்புல. அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக நல்லா ஃபிசிக்கலாக ஒரு ஆள். அப்படிங்கும்போது லாஸ்ட்டாக வந்து மிஸ் அண்ட் மிஸ்ஸர் சின்னத்திரை பண்ணுறதுக்கு கரெக்டாக ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு ஃபோன் அடிக்காப்புல. அமுதா இந்த கான்செப்ட் ஒன்று பண்ணோம், ஃபேமிலி நாங்கள் பண்ணுறோம், ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கான்செப்ட் பண்ணோம் அமுதா, சரி நான் வரேன் பேசுவோம் அதை பற்றி சொல்லிட்டு நான் போகிறேன். தாடி பாலாஜி அடிக்கிறார். இந்த மாதிரி அமுதா எங்கே மச்சான் இருக்க? என்ன இல்லை இல்லை பாலா இப்போ தெரியாதா உனக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஏ என்னாச்சுன்னும் போது இல்லை கொஞ்சம் ப்ராப்ளம். அப்படியா தான் அப்புறம் போனால் அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளத்தை வந்து அவர் மீளவே இல்லை.
Tamilnadu Now presents Spotlight with Amudhavanan, powered by Maxwell International Courier and Cargo, Aachi Kozhukattai Maavu and associate sponsor Lavish Furniture.